வீட்டுக்கு யூஸ் பண்ண தேங்காய் இல்லைன்னு சொல்லிட்டு அப்பா மரத்து மேலே ஏறி தேங்காய்லாம் பறிச்சுட்டு இருந்தாரு. அதில் ஒரு தேங்காய் மட்டும் பார்க்கறதுக்கு இளநீ மாதிரி இருந்துச்சு. சரி, நான் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு இளநீ கிடைச்சது, சரி வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டுக்கு கொண்டுட்டு போனதுக்கப்புறம் தான் அப்பா சொன்னார், இது வந்து இளநீ எல்லாம் அரைக்காயாக இருக்கும்னுட்டு. சரி பரவாயில்ல உடைங்கப்பா சாப்பிட்லான்னுட்டு அதையும் உடச்சி சாப்பிட்டு அப்படியே பறித்து தேங்காயிலேருந்து ஒரு 4-5 தேங்காய் எடுத்துகிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பி வரலான்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பி வந்துட்டேன். இங்கே வந்தது ராக்கி செம்ம ஹாப்பி, ஒரே ஜாலி, அப்படியே மேலெல்லாம் எகிரி குதிச்சுட்டு விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா பட்டு பிள்ளைங்கள பார்த்தெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க கண்ணு முழிக்காத அப்போ வந்து பார்த்தது. அதுக்கப்புறம் அவங்க கண்ணு முழிச்சு மேலே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வரவே இல்லை, இப்போ தான் வரேன். உடனே என் வாய்ஸ் கேட்டதும் பட்டு மேலேருந்து கீழே ஓடி வந்து கத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எங்கே பட்டு பாப்பாங்களா காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, வாக்கா எல்லாம் மேலே இருக்கிறாங்க, நம்ம போகலாம் மேலே அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா. அங்கே போய் பார்த்தா குட்டி பிள்ளைங்க அழகாக தூங்கிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நான் வர சவுண்டை கேட்டுட்டு யாரோ வந்திருக்காங்க போலன்னு சொல்லிட்டு அப்படியே முட்டை முட்டையாக கண்ணை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்களெல்லாம் கொஞ்சிட்டு வெளியே வந்தால் பட்டு என்ன பண்ணா, என்னக்கா என் பிள்ளைங்களை மட்டும் கொஞ்சுறேன், என்னெல்லாம் கொஞ்சவே மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறமா வா பட்டு இங்கன்னு சொல்லிட்டு அவளையும் கூப்பிட்டு கொஞ்சிட்டு இருந்தேன். இதே மாதிரி இவங்களோட வீடியோஸ் நிறைய பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.